எல்லாருக்கும் வணக்கம்ங்க. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு கோல்டு ரேட் வந்து எக்கச்சக்கமா எகிறிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் தான் இருந்துச்சு. இப்ப இதுவே இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரெண்டு மூணு மடங்கு அதிகமாகி கிட்டத்தட்ட எண்பத்தி மூவாயிரத்துக்கு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஹிஸ்டரியிலே இல்லாத அளவுக்கு ரொம்பவே அதிக பிரைஸுக்கு தான் இப்போதைக்கு கோல்டு வந்து ரொம்பவே செல்லிங் ப்ரைஸா இருக்கு. பட் நம்ம நேற்று வீடியோல பார்த்த மாதிரி அதுக்கு உண்டான காரணங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம். டெஃபினட்டா இந்த டாலருக்கு நிகரா இருக்கிற நம்மளுடைய இந்தியன் ரூபாயுடைய மதிப்பு வந்து ரொம்பவே வேல்யூ குறைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு டாலரோட ரூபாய் எண்பத்தி எட்டு ரூபா போயிருக்குது. அந்த தென் போர் பதற்றங்கள் காரணம், அண்ட் then மற்ற கண்ட்ரீஸ் எல்லாமே அதுல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் then அதுக்கு உண்டான ஹை டிமாண்ட், பிக் ஷாட்ஸ் எல்லாமே நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றதுனால இந்த கோல்டுக்குன்னு உண்டான அந்த கிரேஸ் அண்ட் வந்து கிரேஸ் அண்ட் then investment வந்து ரொம்ப ஹியூஜ் லெவலில் போயிட்டு இருக்கிறதுனால என்ன வந்தாலுமே எல்லா வருஷமுமே அதோடைய ரேட் வந்து ரொம்ப கிராஜுவலா ரொம்ப ரேபிடா வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குது. பட் இப்படி இருக்கிற சமயத்துல எப்ப போலாம் நம்ம கோல்டு வாங்கு வாங்குன்னு சொல்றாங்களா, சரி எப்ப போலாம் வாங்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே மண்டையில ஓடிட்டே தான் இருக்கும். அண்ட் then இதுதான் ரைட் டைம் அதுதான் ரைட் டைம்னே கிடையாது. இப்போ கோல்ட நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்பவே கூட, அதாவது எயிட்டி த்ரீ தௌசண்டே போனாலுமே நீங்க வந்து வாங்குறதுக்கு இப்பவே போய் வாங்கலாம். இந்த நொடியே இந்த வீடியோ பாட்டுருக்கிற டைம்ல கூட நீங்க போய் கோல்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு வாங்கலாம். Because இன்னைக்கு வாங்கி யாருமே நாளைக்கு விற்க போறது கிடையாது. நம்ம ஒரு லாங் டேர்மா தான் பார்ப்போம். ஒரு கல்யாணத்துக்காகவோ இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு இன்வெஸ்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்காக நம்ம பார்த்தோம்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எப்படியுமே நம்ம கையில வந்து அந்த கோல்டு வச்சிருப்போம். நகை எடுத்தாலும் சரி, காயினா எடுத்தாலும் சரி, இல்ல கோல்டு பீஸா வாங்கினாலும் சரி, எப்படி இருந்தாலுமே ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வந்து நம்ம டெஃபினட்டா வச்சிருப்போம். அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப எயிட்டி த்ரீ தௌசண்ட், அதாவது ஒரு சவரன் நகை வந்து எயிட்டி த்ரீ தௌசண்ட் இருந்தா இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அது கண்டிப்பா குறையவே குறையாது, இன்னும் அது டபுளா தான் ஆகும். இப்போ ஒரு அதாவது which means எண்பது லட்சம் எண்பதாயிரம் இருந்தா அது அடுத்த வருஷமே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அண்ட் then இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு கூட வந்தா லைட் டிப் கூட இருக்கலாம். அதாவது எண்பத்தி மூவாயிரத்துல இருந்து ஒரு எண்பதாயிரம் எழுபத்தையாயிரம் வரலாமே ஒழிய ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அப்படியே அந்த அளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எல்லா வல்லுநர்களுமே சொல்லிட்டாங்க, எல்லா எக்கனாமிஸ்டுமே சொல்லிட்டாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு சின்ன டிப் இருக்கலாம். பட் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பாக்குறப்ப இப்ப இருக்கிற ரேட்ல இருந்து டெஃபினட்டா அதிகமாகும் தான் எல்லா எக்கனாமிஸ்ட்டுமே சொல்றாங்க. சோ நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த நொடியே கூட நீங்க போய் கோல்ட்ல டெஃபினட்டா இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல கோல்டு வாங்கலாம், நகை வாங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். சோ அதுக்கு வந்து பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிஸ்ட் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இந்த டைம் இல்ல அந்த டைம் இல்ல எப்ப வேணாலும் நம்ம போய் வாங்கிக்கலாம். சரி இப்ப நான் போய் வாங்கணும்னா அதுக்கு என்னென்ன வழி இருக்கு, இன்கேஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன வழி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்கலாம். இப்ப இன்கேஸ் நீங்க வாங்கணும்னா இப்ப ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கோ இல்ல நீங்க வந்து ஆபரணமா அணியணும்னு விரும்புனீங்கன்னா இப்பயே போய் டெஃபினட்டா நீங்க அந்த கடையெல்லாம் போய் வாங்கிக்கலாம். அதாவது மீன்ஸ் நகையாவோ இப்ப வளையல், கம்மல், மூக்குத்தி அந்த மாதிரி நீங்க என்ன வேணுமோ மோதிரம், பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லி கடையில போய் வாங்கிக்கலாம். எல்லா ஜுவல்லரி ஷாப்ல போய் நீங்க வாங்கிக்கலாம். பட் இப்படி நீங்க வாங்குறப்ப டெஃபினட்டா அந்த சேதாரம் செய்கூலின்னு இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நீங்க அதவே விற்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அது வந்து ஓல்டு கோல்டு. ஸோ அதை விட கம்மி ரேட்டுக்கு வாங்குவாங்க. அந்த இப்ப இருக்கிற விட ஆஹ் விலை அங்க அதிகமாகுதுன்னா இந்த சேதாரம் செய்கூலி உங்களுக்கு லாஸ் தான். பட் இதுவே நீங்க வந்து கோல்டு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பாத்தீங்கன்னா நீங்க அது ஒரு கோல்டு பாராவோ இல்ல கோல்டு காயினாவோ வாங்கி வச்சுக்கலாங்க. இது வந்து இன்னொரு கைண்ட் ஆஃப் வே. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கடையில போய் கோல்டு பாராவோ கோல்டு காயினாவும் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து நிறைய வேஸ் இருக்கு. இப்ப நீங்க சிட்டு போடுற மாதிரி இருந்தா கூட அந்தந்த ஜுவல்லரி ஷாப்பே சீட்டெல்லாம் நடத்துறாங்க. ஸோ நீங்க முடிஞ்ச வரைக்கும் அந்த மாசம் மாசம் இவ்வளோ பேமெண்ட் இல்ல வார வாரம் இந்த பேமெண்ட் பண்ணி அந்த ஒரு வருஷம் முடியிறப்ப அந்த சீட்டு முடியிறப்ப நீங்க வந்து அதுக்கு ஏத்த வந்து கோல்டு வாங்கிக்கலாம். அது நிறைய ஜுவல்லரி ஷாப் நிறைய கைண்ட் ஆஃப் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் தராங்க. இந்த மாதிரி ஜிஎஸ்டி இல்லாம தரோம், சேதாரம் செய்கூலி இல்லாம தரோம், இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல எது பெஸ்ட்டோ நீங்க கரெக்டா சூஸ் பண்ணி இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு கூட நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then இன்னொரு வே வந்துட்டு, சரி என்னால இந்த பாதுகாப்பாலாம் வச்சுக்க முடியாது, பிசிக்கல் கோல்டு எல்லாம் லாக்கர்ல வைக்கணும், இல்ல வீட்டுல பயந்து பயந்து வச்சுட்டு இருக்கணும். ஸோ நான் வந்து பிசிக்கல் கோல்டா இல்லாம டிஜிட்டல் கோல்டா வாங்கணும், அதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு வந்துட்டு மோஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா எல்லாமே gold BeES and gold E T F தாங்க எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இப்போ நீங்க கோல்டு பீஸ்க்குன்னு போயிட்டீங்கன்னா அதுல வந்து நிறைய கைண்ட் ஆஃப் கோல்டு பீஸ் இருக்கு. நீங்க எந்த கோல்டு பீஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த நிறைய கம்பெனிஸோடைய டாடா கோல்டு அந்த மாதிரி நிறைய ஷேர்ஸுமே இருக்கு. பட் கோல்டு பீஸ் வந்து இப்ப இருக்கிற விலை இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கிராம் வந்து பத்தாயிரம்னா அதே பத்தாயிரம் தான் இப்போ. அது வந்து பிசிக்கல் கோல்டு பதிலா நம்ம ஒரு டிஜிட்டல் கோல்டா வாங்குறோம். இப்போ தங்கமயில்லாம் இருக்கும் தெரியுமா, அவங்க வந்து டிஜிட்டல் கோல்டு நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், இருநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், பத்து ரூபாய்க்கு கூட நீ கோல்டு வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கோ அந்த ரூபாய்க்கு நீ வாங்கி டிஜிட்டலா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நம்ம ஒரு இப்போ வரை பத்து ரூபாய்க்கு ஒரு கோல்டு வாங்குறோம்னா அதே பத்து ரூபா கோல்டு நாளைக்கு இருபது ரூபா இருந்துச்சுன்னா நம்மளுடைய நம்ம வாங்கி வச்சுக்க அந்த டிஜிட்டல் கோல்டுடைய பிரைஸுமே அதிகமாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கோல்டு பீஸ் வந்து ஒரு நல்லவே ஒரு நல்ல மெத்தட். நீங்க உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்கோ அவ்வளவு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு யூனிட்டோடைய பிரைஸ் வந்து இவ்வளோன்னு வச்சிருப்பாங்க. மத்த அந்த gold BeES digital gold which means தங்கமயில் provide பண்றது எல்லாமே வந்துட்டு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு நம்ம என்னென்ன எவ்வளவு வச்சிருக்கோமோ அதுக்கு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்க லாங் டேர்மா பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாஸ்ட் ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் ஒரு சவரன் நகை முப்பத்தி ஓராயிரமா தான் இருந்திருக்கு. பட் அது வந்து லாங் டேர்மா பார்த்தா நிறைய பேர் வந்து ஓகே சேம் ரிட்டர்ன்ஸ் தான் தருது, இல்ல எந்த ஒரு அதிகமாகவும் வரல, ப்ராஃபிட்டும் வரல, ரொம்ப லாஸும் ஆகல, ஸோ இதனால யூஸ்லெஸ் அப்படின்னு நினைக்கலாம். பட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பாத்தீங்கன்னா ஒரு சவரன் நகை முப்பத்தி ஏழாயிரத்துல இருந்து எண்பத்தி மூவாயிரமா வந்து நிக்குது. ஸோ இனிமேல் டெஃபினட்டா எங்கேயுமே குறையாது, ஸ்லைட் டிப் தான் இருக்கலாம். அண்ட் then அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல டபுள் the rate தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பயம் இல்லாம இந்த கோல்டு பீஸும் வாங்கிக்கலாங்க. உங்களால முடிஞ்சா சீட்டு போட்டு இல்ல அந்த தங்க நகை ஆபரணமா வாங்க, இல்ல கோல்டு காயின் கோல்டு பார் வாங்க, இல்ல இந்த மாதிரி gold E T F and then digital gold இந்த மாதிரி இதுல போய்க்குங்க. இதுதான் right way to invest. So முடிஞ்ச வரைக்கும் நான் as I mention earlier late பண்ணாம உங்ககிட்ட இருக்கிற காசை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அந்த நீங்க கேட்கல காசே இல்லைன்னா கூட இப்ப ஆல்ரெடி நீங்க ஒரு அஞ்சு சவரன் நகை வச்சிருந்தா அதுல ஒரு மூணு சவரன் வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டில வந்து நீங்க லோ எது லோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து கடன் தராங்களோ அதை வந்து நீங்க கோல்டு லோனை வாங்கிக்கலாம். அப்படி வாங்கிட்டு அந்த காசை வச்சு நீங்க கோல்டு வாங்கிக்கலாம். திரும்ப இன்னொரு வருஷம் கழிச்சு அதவே முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் டுவெல் மந்த்ஸ்ல பே பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் எகைன் வந்து இப்போ அந்த எக்ஸ்ட்ரா வாங்கின கோல்டையும் வந்து நீங்க கோஆபரேட்டிவ் சொசைட்டில low low amount of interest வச்சு இந்த மாதிரி கோல்டு வாங்கலாம். இல்ல அக்ரிகல்ச்சர் லோன்லாம் கிடைச்சதுன்னா நீங்க அக்ரிகல்ச்சர் லோன் எடுத்து, ஏன்னா அது லோ இன்ட்ரெஸ்ட் தானே இருக்கும், அதனால நீங்க அந்த லோ இன்ட்ரெஸ்ட் வச்சு நீங்க எக்ஸ்ட்ரா கோல்டு வாங்கி அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணலாம். அதுக்கு பர்சனல் லோன்லாம் எடுக்கிறேன் அப்படின்லாம் பண்ணிக்கலாம். It It won't use you in the long run. ஏன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் அதிகம். முடிஞ்ச வரைக்கும் எப்படி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம கோல்டை சேவ் பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணி நீங்க எல்லாருமே கோல்டை சேவ் பண்ணி கோல்டை இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணி எல்லாரும் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ண சொல்லுங்க. And bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.